வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்கால் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், மிக முக்கியமான பதிவு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ண வேண்டிய பதிவு. கனடாவில் டொரண்டோவில் இருக்கிற மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். என்ன விஷயம் என்றால், West Nile Virus வந்து பரவி இருக்கின்றது. முதலாவது நபர் டொரண்டோ எல்லையில் வந்து இனம் காணப்பட்டிருக்கிறார். அது உத்தியோகபூர்வமாக டொரண்டோ ஹெல்த்தினால் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது நபர் இந்த வைரஸ் தொற்றினால் வந்து இனம் காணப்பட்டிருக்கின்றார். இது பரவுவதற்குரிய ஏது நிலைகளும் காலநிலைகளும் இப்பொழுது இருப்பதாகத்தான் இந்த டொரண்டோ அரசாங்கம், ஒன்டாரியோ அரசும் வந்து தன்னுடைய இணையதளத்திலே அறிவித்திருக்கிறது. அதற்கு மேலதிகமாக கனடா அரசாங்கம் ஃபெடரல் கவர்மெண்டுடைய வெப்சைட்லேயும் வந்து இதுக்குரிய அறிவுறுத்தல்கள் தெளிவாக வழங்கப்பட்டிருக்கின்றன. மக்கள் எந்த அறிவுறுத்தலையும் பின்பற்றாமல் ஏனோ தானோ ஒன்று நடக்கக்கூடாது என்றால் இந்த வைரஸிற்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை, மருந்து இல்லை என்பதுதான் உண்மை. இதை இதை பற்றி பார்ப்போம். இந்த West Nile Virus என்றது வந்து உங்களுக்கு தெரியும், ஆப்பிரிக்க நாடொன்றிலிருந்து பரவப்பட்ட ஒரு வைரஸ். இது வந்து நுளம்பினூடாக, மலேரியா, டெங்கு போன்ற நோய்கள் போல நுளம்பினூடாக பரவுகின்ற ஒரு வைரஸ். அது பறவைகளுக்கூடாக, இந்த நுளம்பினுடைய குடம்பிகள் அதுகளை வந்து பறவைகள் சாப்பிட்றதால அந்த பறவைகளுக்குள்ளாலேயும் வந்து ஊடுகடத்தப்படுவதாக அதனுடைய வாழ்க்கை வட்ட அந்த நோய் பரவுகின்ற வட்டம் வந்து விளக்குகின்றது. ஆகவே அதை பற்றி நாங்கள் தரவுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க கீழே பார்க்கலாம். இப்போ இந்த அறிவுறுத்துற தமிழ் மக்களுக்கு அறிவுறுத்துற ஒரு விஷயம் என்னென்றால், டொரண்டோவில் என்றுமில்லாதவர் முதலாவது இந்த வெஸ்ட் நைல் வைரஸினால் பாதிக்கப்பட்ட நபர் இனம் காணப்பட்டிருக்கின்றார். இதனுடைய அறிகுறிகள் என்னென்று பார்த்தோம் என்றால், நீங்கள் தலையிடி, ஆழ்ந்த தலையிடி ஏற்படும். சிக்கன் குனியாக்கு வர்ற மாதிரி, டெங்குக்கு வர்ற மாதிரி தலையிடி வரும், காய்ச்சல் வரும், வாந்தி வரும், உடல் சோர்வுகள், தசை பிடிப்புகள், தசை தளர்வுகள், இப்படி ஒரு மயக்க நிலைமை மாதிரி, ஒரு சோர்வு நிலைமை மாதிரியான அதிக காய்ச்சல்கள் ஏற்படும். இந்த அறிகுறிகள் தென்படுபவர்கள் வந்து நீங்கள் வைத்தியரை, உங்களோட குடும்ப வைத்தியர் அல்லது வந்து வேறு வைத்திய எமர்ஜென்சிக்கோ என்ன அகலம் கூடினா எமர்ஜென்சிக்கோ போய் உங்களை வந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதுக்கு வந்து மருந்துகள் உத்தியோகபூர்வமாக இல்லாவிட்டாலும் நாங்கள் வந்து எங்களை வர முன்னம் பாதுகாக்கலாம். இந்த வைரஸ் தாக்குகின்ற போது எங்களுடைய உடலில் உணவுச் சங்கிலி இந்த இந்த மொஸ்கிட்டோ மூலம், இந்த நுளம்புகள் மூலம், நுளம்பு குடம்பிகள் வந்து வெவ்வேறு இதுகளில் வந்து எங்களை குத்தேக்கியோ என்னவோ அது வந்து போகலாம். இப்பொழுது வந்து மழைகள் பெஞ்சு சில சில குட்டைகளில், சில சில இந்த பற்றை காடுகள், பூங்காக்களை அண்டிய வீடுகளில் வந்து நுளம்புகள் வந்து அதிகமாக இருக்கின்றது. நாங்களே உணரக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆறுகள், ஆற்று படுக்கைகள், சதுப்பு நிலங்களை அண்டிய பகுதிகள், பற்றை காடுகள், இந்த வீடுகள் வந்து இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த இடங்களில் நுளம்புகள் அதிகம். அந்த நுளம்புகள் கடிக்கின்ற பொழுது உடனடியாக தெரியாது, அது வந்து டெவலப் ஆகிறதுக்கு அந்த உள்ள வைரஸ் வந்து தன்னுடைய வாழ்க்கை வட்டத்தை ஆரம்பித்து அது பெருகி எங்களுக்கு நோயை, எங்களுடைய இம்யூனிட்டி, அதாவது நிற்பிட தொகுதியை பாதிப்பதற்கு ஒரு காலம் வேணும். ஐந்து தொடக்கம் பதினைந்து நாட்களில் வந்து அதனுடைய பாதிப்பு ஏற்படும். ஆகவே ஒரு இரண்டு கிழமைக்கு பிறகு வீரியமடையும். உங்களுக்கு அந்த நோய் தொற்று ஏற்பட்டால் அதிக காய்ச்சல், தலையிடி, உடல் சோர்வு, எதிலேயுமே கவனம் செலுத்தாத நிலைமை, தசை தளர்வுகள், போன்ற நிலைமைகள் ஏற்படும். இவை ஏற்படுகின்ற இடத்துல வந்து நீங்கள் உடனடியாகவே இந்த சிம்டம் தெரிகின்ற இந்த அறிகுறிகள் தெரிந்தால் உடனடியாக உங்களோட குழந்தைகளோ உங்களையோ நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு, அதாவது வந்து உங்களுடைய குடும்ப வைத்தியர் அல்லது வேறு ஆஸ்பத்திரிகளுக்கு நீங்கள் கூட்டிக் கொண்டு சென்று முன் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். வரமுன் காப்பது இன்னும் நல்ல விஷயம். என்ன விஷயம் என்றால், வரமுன் காப்பது எப்படின்னா நுளம்பு கடிகள்லேருந்து உங்களை பாதுகாக்கிறது. இப்படியான பொழுதுபட்ட நேரங்களில் வந்து பூங்காக்கள் அதுகளில் நுளம்புகள் கடிக்குதுண்டா நீங்கள் அதுலேருந்து வெளியேற வேணும். வீடுகளில் பெரும்பாலும் நுளம்புகள் வர்றதில்லை, கனடா வீடுகளுக்கு இல்லை, பெரும்பாலும் இல்லை. இருந்தால் அதிலேருந்து நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பொழுதுபட்ட நேரங்களில் பெரும்பாலும் பற்றை காடுகள், சதுப்பு நிலங்கள், ஆற்றுப்படுக்கைகளை அண்டிய வீடுகள், கனடா வீடுகளில் நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் பல பல நுளம்பு கடிகள் இருக்கின்றன. ஆகவே அவர்கள் வந்து அதிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அதை விட என்ன விஷயம் என்றால், இந்த நுளம்பு குடம்பிகள் பெருகின்ற இடங்கள் உங்களோட வீடுகளில் மழைகள் தேங்கி பின்னுக்கு நீங்கள் வீட்டு தோட்டம் செய்திருப்பீங்கள், பாஸ்கெட்டுகள் இருக்கும், சில வேறு வேறு பொருட்கள் இருக்கும், மழை தான் தண்ணி தேங்கி இருக்கிறது. அது நுளம்பு குடம்பி இருந்ததுண்டா அதை நீங்கள் அகற்ற வேணும். உங்களுக்கு வியப்பாக இருக்கும், என்னடாப்பா ஊரில் இருக்கிற மாதிரி இங்கேயும் மண்ணை இங்கேயும் அப்படித்தான் நுளம்புகள் இருக்கிறது. நாங்கள் அதிக நுளம்புகளை காணக்கூடியதாக இருக்கிறது இந்த மழை காலங்களில். ஆகவே தயவு செய்து கனடா மக்களே, இது வந்து நுளம்பினால் பரவுகின்ற நோய். முதலாவது West Nile Virus தாக்கப்பட்ட ஒரு நபரை டொரண்டோ பிராந்தியத்துக்குள்ளே இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இது பரவுவதற்குரிய ஏதுக்கள் இருப்பதாகவும் அதை எப்படி கட்டுப்படுத்துவது, வரமுன் காப்பது போன்ற அனைத்து விடயங்களும் வெப்சைட், கனேடிய அரசாங்கத்துடைய வெப்சைட் ஹெல்த் ஒன்டாரியோ மற்றும் ஒன்டாரியோ கவர்மெண்டுடைய அத்தனை வெப்சைட்லையும் இருக்குது. நீங்கள் தயவு செய்து கவனித்து போய் பாருங்கள். உங்களுடைய பிள்ளைகள் அல்லது உங்களுக்கு வந்து அந்த அறிகுறிகள் தெரிந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். இது ஒரு வைரஸ் தொற்று. அதை விட இன்னும் ஒரு விஷயம், ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மிகவும் ஆபத்தான கட்டங்களை, ஆபத்தான விளைவுகளை இந்த வைரஸ் ஏற்படுத்தக்கூடும். ஆகவே அவர்கள் தற்காத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நிற்பீடன தொகுதியைத்தான் அது முதலாவதாக பாதித்து கொள்ளும். அதாவது வைரசுக்கு எதிராக போராடுகின்ற எங்களுடைய எதிர்ப்பு சக்திகளை, நிற்பீடன செல்ஸ்களை அழிக்கும் வேலையைத்தான் முதலாவது அந்த வைரஸ் எங்கண்ட உடம்புக்குள்ள செய்யும். ஆகவே நிற்பீடனம், வயது குறைந்தவர்கள், இளம் வயதுக்காரர்களுக்கு ஓகே, நிற்பீடனம் கொஞ்சம் வீரியமாக இருக்கும். ஐம்பது வயதை தாண்டியவர்களுக்கு அதிகளவு பாதிப்பை ஏற்படுத்துவதாக கனடா அரசாங்கமும் ஹெல்த் கனடா வந்து அறிவித்திருக்கிறது. ஆகவே அவதானமாக இருங்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள், உறவினர்கள், நண்பர்களை அவதானமாக இது விழிப்புணர்வடைய செய்யுங்கள். இது விழிப்புணர்வடைய செய்வதற்கு மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம்.